என் புள்ள நான் முடியாமல் படுத்துருக்கேங்க. என்னை வந்து எப்படி பார்த்துக்கிட்டு உக்காந்துருக்குன்னு பாருங்கள். என்னடி தங்கம், அம்மாவுக்கு உடம்பு முடியலடி, அதனால தான் அம்மா படுத்திருக்கேன். அங்கே பாலும் சாப்பாடும் போட்டு வச்சுருக்கேன், போய் சாப்பிடு போ. வந்து அம்மா போயிட்டா பாரு, ஓடுங்க. ரொம்ப எனக்கு உடம்பு முடியலைங்க, படுத்திருக்கேன். ஆனால் வந்து என்னை பார்த்துக்கிட்டு வந்து உக்காந்துருக்காங்க. சாப்பிடுது பாருங்க, வா நீனும் வந்து சாப்பிடுவா. இந்த எது இப்படி போய் எவ்வளோ சவுடாலாம் படுத்துருக்குத பார்த்தீங்களா? நான் இதை கூப்பிட்டு அங்கே போய் சாப்பாடு கொடுக்கணும். நான் முடிஞ்சோ முடியலையோ அந்த சாப்பாடுக்கிட்ட போய் நின்னாதான் இவங்க போய் சாப்பிடுவாங்க. இங்கே வாடா தொப்ப, அங்கே போ, அம்மா சாப்பிடுது பாரு, போ போய் சாப்பிடு போ. இவ்வளோ சவுடாலாம் படுத்துருக்குது பார்த்தீங்களா? உங்கள் பிள்ளைய விட்டுட்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிடு சாப்பிடு பட்டுக்குட்டி, பட்டு இங்கே பாரு. அம்மாவை கூட பார்க்காம என்னடி அப்படி ஒரு சாப்பாடு உனக்கு? தங்கப்பிள்ளை, உன் பிள்ளையெல்லாம் என்ன நிலமையில இருக்கு? கீழே இறக்கி கொண்டுட்டு வா பார்க்குறதுக்கு. அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ண. கறி இல்லைன்ட்டு கால் கறியை பிடிச்சி கடிச்சு திங்கிறியா? ஆ வந்துட்டாங்க. சாப்பிட்டுட்டு அவங்க பிள்ளைய பார்க்க கிளம்பிட்டாங்க. அவ்வளோதான், ரூமுக்குள்ள வச்சுருக்காங்க. நல்லா அவங்க கிளம்பிட்டாங்க. நீ போ, அம்மா சாப்பிட்டு வந்துட்டா பாரு, நீ போய் சாப்பிடு போ. ஆ ஆ அவ்வளோதான், சுணக்கம் போட்டாச்சு. கண்ணை மூடிக்க டப்புன்னு ஷைன்னு தூங்கிடுவாங்க. என்னடா முழி முழிச்ச மணியமாக இருக்கு. கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை மூடுங்க. என்ன அம்மாவை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? சைடா உன்னை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். வாழை ஆட்டத்தை பார்த்தீங்களா? இருங்க, வாழை ஆட்டி நான் பேசுகிறதுக்கு பதில் சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி தூங்குங்க, கண்ணை மூடுங்க. சரட்டுன்னு மூடிடுவாங்களே துவண்டு விழுந்து. நம்மளோட வீடியோ, என்னோடய பட்டு, என்னோடய தொப்புக்குட்டி, என்னோடய ப பிள்ளைங்கள்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாசக்கார பிள்ளைங்கங்க. நான் படுத்திருந்தேன்னா என் பக்கத்துலேயே வந்து படுத்துருவாங்க. நான் முடியலைன்னு படுத்திருந்தேன்னா இல்லாட்டி என் பக்கத்தில் உட்காந்து எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கும் என்னைய. நான் எந்திரிச்சு நடமாடினா மட்டும்தான் அதுங்களுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப பாசம் என் மேலே. இப்படி தன்னடி அந்த மாதிரி தானே பாசமாக இருக்கீங்க. இருங்க, நான் தடவி கொடுத்தா தூங்கிடுவாங்க அவங்க. இவங்க தூங்கிடுவாங்க, உடனே தூங்கிடுவாங்க. என் கை பட்டா இவங்க தூங்கிடுவாங்க. அம்மா கையை கடிக்க ஆரம்பிக்கிறான். அம்மா கைக்கு மேலே ரொம்ப செல்லம் கொடுக்குறான். இருங்க, எப்படி என் கையை பிடிச்சி.